இது குபேரர் இருக்கார் கோயிலில். தேவர்கள்லாம் வெப்பு நோய் வந்து தீராது போய் இங்கே வெப்பேரி குளம்னு அந்த குளத்துல குளிச்சுட்டு இங்கே வந்து பூஜை பண்ணி நிவர்த்தி ஆனதா வரலாறு.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இத்தலம் சுரகேஸ்வர பெருமான் என்ற திருநாமத்துடன் சுவாமி எழுந்தருளியிருக்கிறார். தீராத கடுமையான விஷஜுரங்கள், தீராத ஒரு பிணிகளுக்கு இங்கே வந்து பிரார்த்தனை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இது வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வரமாக இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. இது வந்து 1500 ஆண்டுகளுக்கு முந்தைய முழுமையாக கற்கோவில் ஆகும். இது இந்த சிறப்புடைய இந்த ஆலயத்திற்கு அன்பர்களாகிய நீங்கள் கொடுத்த உதவினாலே இந்த இழுப்ப எண்ணெயும் திருநீரையும் மகா சிவராத்திரிக்காக சுவாமி திருவடிகளுக்கு சமர்ப்பிக்கிறோம். சிவாய நம. ஓம் நம சிவாய. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது மகா சிவராத்திரி திருநாளை ஒட்டி அன்பு உள்ளங்கள் நீங்கள் கொடுத்த நன்கொடைகளை கொண்டு காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ வான்மீகநாதர் சுவாமிக்கு நம்முடைய இந்த இழுப்ப எண்ணெயும் திருநீரையும் அன்பர்கள் உங்களின் சார்பாக இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அன்பர்களே, இன்றைய தினம் மகா சிவராத்திரி திருநாளை ஒட்டி பெருமானுடைய ஆலயங்களுக்கு இழுப்பு எண்ணெயும் இந்த திருநீரும் கொடுத்துட்டு வரோம். அதன்படி காஞ்சிமா நகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சுவாமி திரு ஆலயத்துல இந்த 2 லிட்டர் இழுப்பெண்ணையும் 1 கிலோ பசுஞ்சான திருநீரும் கொடுத்து சுவாமியினுடைய திருவடிகளுக்கு உங்கள் சார்பாக சமர்ப்பணம் செய்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அன்பர்களே, இன்றைய தினம் காஞ்சிபுரம் மாநகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் உற்றுகேட்ட முக்தீஸ்வரர் சிவாலயத்திற்கு வந்து மகா சிவராத்திரி நன்னாளுக்காக நீங்க கொடுத்த இந்த எண்ணெயையும் திருநீரையும் சுவாமி திருவடிக்கு சமர்ப்பிக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. அன்பர்களே, இந்த புண்ணியமிகு காஞ்சிமா நகரத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கும் திருமேற்றலீஸ்வர பெருமான் திருவடிகளுக்கு நீங்கள் வழங்கிய இந்த இழுப்ப எண்ணெயும் திருநீரும் கொண்டு வந்திருக்கிறோம். சுவாமிக்கு மகா சிவராத்திரி நன்னாளை ஒட்டி இந்த திருநீரையும் எண்ணெயும் வழங்குகிறோம். இறைவனுடைய கருணை உங்களுக்கு கிடைக்க பிரார்த்தனை செய்கிறோம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. ஓம் நம சிவாய. இன்றைய தினம் இறைவன் அருளாலயம் உங்க உதவியுடன் அநாதிருத்தேஸ்வரர் திருக்கோவில் காஞ்சிமா நகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் பெருமானின் திருவடிகளுக்கு இந்த இழுப்பு எண்ணெயும் திருநீரையும் சமர்ப்பிக்கிறோம். எல்லோரும் நலமாய் வாழணும்னு சொல்லி இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்து கொள்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. அன்பர்களே, இன்றைய தினம் காஞ்சிபுரம் நகரத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ சோழீஸ்வர சுவாமி ஆலயத்திற்கு வந்து உங்கள் சார்பாக நீங்கள் வழங்கிய இழுப்பு எண்ணெய் மற்றும் விபூதியை சுவாமி திருவடிகளுக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறோம். எல்லோரும் நன்றாய் வாழணும் என்றும் எல்லோருக்கும் ஆரோக்கியம் கிடைக்க எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று நீடி வாழணும்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை செஞ்சு கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவருக்கும் இறைவா போற்றி. காசிமா நகரத்திற்கு இணையாக நமது புராணத்திலும் சரித்திரத்திலும் பேசப்படும் இந்த காஞ்சிமா நகரத்திலே எழுந்தருளி அருள் பாலிக்கும் ஸ்ரீ ஓதகுருகீஸ்வரர் சுவாமியுடைய திருவடிகளுக்கு நீங்கள் மகாசிவராத்திரிக்காக கொடுத்த இந்த இலுப்பை என்னும் திருநீரும் சுவாமி திருவடிக்கு சமர்ப்பித்து நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.